சிந்திங்க சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினசரி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளே ஸ்டோரில் சிந்திங்க ஆப்பை உடனடியாக டவுன்லோட் செய்யுங்கள்.
Dhanam Dhanyam உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனல் மருத்துவ குறிப்பு பகுதியில் கர்ப்பப்பை பிரச்சனைக்கான ஒரு தீர்வு தரும் ஒரு மருத்துவம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது கர்ப்பப்பை பிரச்சனை அப்படின்னாலே நிறைய பெண்களுக்கு நீர்க்கட்டி பிரச்சனை, அதாவது பிசிஓடி அப்படின்னு சொல்லுவோம். அந்த நீர்க்கட்டி பிரச்சனை, அது இல்லாமல் chocolatecyst அப்படின்னு சொல்லுவோம், அது இல்லாமல் தசை நார் கட்டிகள், இப்படி பல விதமான பிரச்சனைகள் இந்த பெண்களுக்கு கர்ப்பப்பையில் உண்டாகுது. இந்த பிரச்சனைகள் உருவாகுச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இளம் பெண்களாக இருந்தால் முறையற்ற மாதவிடாய், இதுவே திருமணத்திற்கு பிறகு இந்த அவங்க கவனிக்காமல் இது அப்படியே தொடர்ந்துச்சு அப்படின்னா அதே போல் அவங்களுக்கு குழந்தையின்மை, முறையற்ற மாதவிடாய் அல்லது மாதவிடாய் ரத்தப்போக்கு அதிகமாக இருக்கிறது, இப்படி நிறைய பிரச்சனைகள் இந்த கர்ப்பப்பை பிரச்சனைகளில் வருது. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீர்க்கட்டி, chocolatecyst, தசைநார் கட்டிகள் எதுவாக இருந்தாலும் கர்ப்பப்பையில் ஒரு வாட்டி வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு குழந்தையின்மை அப்படின்றது ரொம்ப பெரிய பிரச்சனை. நான் ஏற்கனவே இந்த கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள் பிசிஓடி அப்படின்றத சரி பண்ணுறதுக்கு kazhirchikaai அப்படின்ற ஒரு மருத்துவ முறையை நான் சொல்லியிருந்தேன். நிறைய பேர் அந்த மருத்துவத்தை மேற்கொண்டு நல்ல பலன்கள் கிடைச்சது அப்படின்னு எனக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே போல் இந்த kazhirchikaai அப்படின்றது அயல் நாடுகளில் ஒரு சில இடங்கள்லாம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதற்கு வந்து ரொம்ப எளிமையான ஒரு முறை இருக்குது. அதாவது வாழைப்பூ இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாழைப்பூவில் நம்ம அந்த வாழைப்பூவை மட்டும், அந்த இதழ்கள் மட்டும் நம்ம எடுப்போம் இல்லைங்களா. அதை எடுத்துட்டு நாம் எப்படி வா அந்த வாழைப்பூ வடைக்காக நம்ம அதை எப்படி சுத்தம் பண்ணுவோமோ, நடுவில் இருக்கிற அந்த தண்டு, அந்த தண்டை எடுத்துட்டு ஒரு செதில் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு பிறகு அந்த பூவை வந்து நாம் சமையலுக்கு பயன்படுத்துவோம். அதே மாதிரி மூன்றிலிருந்து ஐந்து வாழைப்பூ, அந்த பூவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கிடுங்க. அந்த நறுக்குன அந்த வாழைப்பூவை மோர், அதாவது அரை டம்ளர் மோர்னால் அதில் வந்து இந்த வாழைப்பூவை போட்டுருங்க. நீங்கள் அப்படியே கட் பண்ணி போட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை அப்படின்னாலும் அதை நல்லா மிக்சியில் ரன் பண்ணிவிட்டு தண்ணிலாம் விடாமல் சும்மா பொடி பண்ணிவிடுங்க. தூள் பண்ணிவிட்டு அதை அப்படியே அந்த மோரில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு அரை இந்து உப்பு கலந்துக்கலாம், அப்படி இல்லைன்னா அது கூட தேவையில்லை. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே உங்களால் குடிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக குடிக்கலாம். வாழைப்பூ தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஒன்றும் பண்ணாது. அப்படி இல்லை அதனுடைய துவர்ப்பு சுவை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை வந்து வடிகட்டி எடுத்துடலாம். வடிகட்டிட்டு அந்த மோர் மட்டும் கூட எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வாழைப்பூ அதில் போட்டதுக்கப்புறமா அந்த வாழைப்பூ நீங்கள் ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதாவது பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் டைம் கொடுத்தீங்கன்னா அந்த வாழைப்பூ அந்த மோரில் நல்லா ஊறி அந்த வாழைப்பூவோட சத்துக்கள் எல்லாம் அந்த மோரில் இறங்கிடும். அதற்கு பிறகு நீங்கள் அந்த மோரை வந்து குடிக்கலாம். இந்த வாழைப்பூ கலந்த மோரை எப்போ குடிக்கலாம் அப்படின்னா இதுக்கு டைம்லாம் கிடையாது. உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ குடிக்கலாம். இதை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் இங்கே குடிச்சிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த வாழைப்பூக்கு அவ்வளோ ஒரு சத்துக்கள் இருக்குது. அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் பழங்காலத்தில் இந்த வாழைப்பூ அப்படின்றத நம்ம உணவில் வந்து கட்டாயமாக கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ அதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணதால தான் இவ்வளோ பிரச்சனைகள். அதனால் நான் சொன்ன மாதிரி இந்த வாழைப்பூவை ஒரு அஞ்சு வாழைப்பூ எடுத்து நான் சொன்ன மாதிரி மோரில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த கர்ப்பப்பை பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். இதை வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கண்டிப்பாக ஒரு செக் பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது kazhirchikaai கிடைக்காதவங்களுக்கு இந்த முறையை நீங்கள் பின்பற்றலாம். இல்லை kazhirchikaai டேஸ்ட் பிடிக்கல, எங்களுக்கு அது ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த கழற்சிக்காய்க்கு பதிலாக கூட இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இரண்டுக்குமே ஒரே ம மருத்துவ எஃபெக்ட் தான் கிடைக்கும். சரிங்களா? இன்றைக்கி இந்த மருத்துவ குறிப்பு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ள குறிப்பாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தவறாமல் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவுடன் சந்திக்கும் வரை வணக்கம்.
சிந்திங்க சொந்தங்களுக்கு அன்பான வணக்கங்கள். தினசரி செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பிளே ஸ்டோரில் சிந்திங்க ஆப்பை உடனடியாக டவுன்லோட் செய்யுங்கள்.